ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, இன்றைய வீடியோக்குள்ள போகலாம். This is Daily Devotion by Pastor Deva Irakkam.
வெள்ளிய குகையும் பொன்ன புடமும் சோதிக்கும், இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர்.
கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 17:3. வெள்ளியை குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும், இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர். இல்லையா? பாருங்க, வெள்ளி பொண்ணு அப்படியே எடுத்து நகை செய்யறது இல்லை. மாறாக வெள்ளியை குகையில் போட்டு, நெருப்பு குகையில் போட்டு அதை சுத்தம் பண்ணி எடுக்கிறாங்க. அதே போல் பொண்ணு கொல்லன் அடுப்பில் போட்டு, அவன் வைத்திருக்க அடுப்பில் போட்டு நல்லா காய்ச்சி அதில் இருக்கிற எல்லா அழுக்கெல்லாம் நீக்கிட்டு பிரகாசமான பொருளாய் செய்கிறான்.
The fire's ready. Let's shape it. Yes, guide the heart. Feel the rhythm.
அதான் பேதுரு கூட சொல்கிறார். 1 பேதுருல சொல்லும்போது 1:7, அழிந்து போகிற பொண்ணு அக்கினியால் என்ன பண்ணப்படுமா? சோதிக்கப்படும். பாருங்கள், அழிந்து போகிற பொண்ணு அக்கினினால், நெருப்பினால் சோதிக்கப்படும். ஆகவே தான் அப்படி சோதிக்கப்பட்ட பொண்ணு தான் 916ன்னு சொல்கிறாங்க, ஒரிஜினல் தங்கம். ஆகவே அழிந்து போகிற அந்த பொண்ணு அக்கினினால் சோதிக்கப்படுகிறது போல நம்முடைய இருதயத்தை கர்த்தர் சோதிக்கிறார். ஏனென்றால் எரேமியா தீர்க்கதரிசி படம் பிடித்து காட்டுறாரு. நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டது சொன்னால், திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாக இருக்குதாம். இந்த இருதயம் திருக்குள்ளது, மகா கேடுள்ளது. ஆகதான் இந்த சுவிசேஷத்தில் சொல்லும்போது பொல்லாத வார்த்தைகள், பொல்லாத சிந்தனைகள், எண்ணங்கள் இருதயத்திலிருந்து வந்தது, அதுதான் மனுஷன் தீட்டுப்படுத்துன்னு சொல்லிடுறார் பாருங்க. அப்படிப்பட்ட இருதயத்தை அவர் கர்த்தர் சோதித்து அதை பரிசுத்தப்படுத்தி புது இருதயமாய் தருகிறார். ஆகவேதான் வெள்ளி குகையையும் பொன்னை புடமும் இருக்கிறது போல நம்முடைய இருதயத்தை கர்த்தர் சோதிக்கிறார்.
வெள்ளிய குகையும் பொன்ன புடமும் சோதிக்கும், இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர்.
ஆகவே சோதிக்கிற அவருக்கு நம்முடைய இருதயத்தை ஒப்பு கொடுப்போம், சுத்தப்படுத்தி கொள்ளுவோம். எப்படி அந்த பொண்ணு சுத்தப்படுத்தப்பட்டு பொலிவு அடைகிறதோ அதே போல் நம்முடைய இருதயம் சுத்தப்படுத்தப்பட்டு பொலிவடையும். கர்த்தர் அதுக்குள்ளே வாசமாக இருப்பார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. ஆகவே எங்களுடைய இருதயங்கள் ஆண்டவரே சோதிக்கிற நீர் அப்பா, அதை பரிசோதித்து பரிசுத்தப்படுத்துகிற நீர். அந்த இருதயத்தை நாங்கள் உமக்கு கொடுத்து பரிசுத்தப்படுத்திக் கொள்ள கிருபை செய்யும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
இன்றைய தின தியானம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். நாளை சந்திக்கலாம்.